بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم ونصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. قال نبينا صلى الله عليه وسلم: من عال جاريتين حتى تبلغ جاء يوم القيامة أنا وهو ولم أصابعه. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், நல்லோர்கள், இங்கு வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற நம் அத்துணை பேரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, அறியாமை காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்பாக இருந்த அந்த ஜாஹிலியா காலத்திலே பெண் குழந்தைகள் பிறந்து விட்டாலே முகம் சுளிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள், கேவலமாக கருதக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னா, அவங்க பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நாலு விதமா வெளிப்படுத்துவாங்க. ஒன்று, அவங்களுடைய முகம் கருத்து போயிடும். பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா அவங்களுடைய முகம் கருத்து போய்விடும். இரண்டாவது, அந்த பெண் குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் தலைமறைவாகி விடுவார்கள். அவர்கள் தலைமறைவாகி விடுவார்கள். எங்கடா யாரோ கேட்டுருவாங்களோ, எந்த குழந்தை பிறந்திருக்குது, பெண் குழந்தை பிறந்திருக்குது, யாரோ கேட்டாங்கன்னா என்ன பண்றது, அசிங்கமா போயிடுமே அப்படின்னு கேவலமாக கருதி தலைமறைவாகி விடுவார்கள். மூன்றாவது, கோபத்தை மென்று விழுங்கி விடுவார்கள். நான்காவது, இந்த பெண் குழந்தையை கேவலத்தோடு வளர்த்தலாமா அல்லது உயிரோடு கொன்று புதைத்து விடலாமா என்பதெல்லாம் ஒரு கேவலமான சிந்தனையுடையவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சிந்தனை கொண்டவர்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தெரியுமா மாற்றினார்கள்? அல்லாஹு அக்பர். ஒரு போரிலே ஒரு சிறுமியினுடைய தந்தையும் தாயும் ஷஹீதாகி விடுகிறார்கள். அந்த சிறுமி அனாதையாகி விட்டாள், யாரும் இல்லை. இப்ப இந்த பெண் குழந்தையை யார் வளர்த்து ஆளாக்குவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது ஆளாளுக்கு கை தூக்குறாங்க, நான் வளர்க்கிறேன், நான் வளர்க்கிறேன். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க?
கொன்று உயிரோடு கொன்று புதைத்து கொண்டிருந்தவர்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு மாற்றி விட்டார்கள். நான் வளர்க்கின்றேன் என்பதாக ஆளாளுக்கு கை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார் யாரெல்லாம் கை தூக்குனாங்களோ அவங்களுடைய பேரெல்லாம் சீட்ல எழுதி போட்டு சீட்டு குலுக்கி யாருடைய பேர் வந்துச்சோ அவங்கள்ட்ட அந்த பெண் குழந்தையை ஒப்படைச்சாங்க என்பதாக வரலாற்றிலே பதியப்படுகிறது. அன்பானவர்களே, இப்படி பெண் குழந்தையை வளர்ப்பதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கும் நம்மளுடைய இஸ்லாமிய குடும்பங்களிலே பல பேர் பெண் குழந்தை பிறந்து விட்டால் முகம் சுளிக்கக்கூடியவர்களும் இன்றைய காலத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சில பேருடைய மாமனார் மாமியார் வீட்டுல முகம் சுளிப்பாங்க. சில பேருடைய வீட்டுல தாய் தந்தையர்களே என்ன பண்ணுவாங்க, பெண் குழந்தை பிறந்துருச்சு என்பதாக முகம் சுளிப்பாங்க. இன்னும் வேறு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆம்பளைய வந்து திட்டுவாங்க, உன்னால பொம்பளை பிள்ளைய தான் பெத்தெடுக்க முடியுமா, ஆம்பளை பிள்ளைய பெத்தெடுக்க முடியாதா என்பதாக ஜாடமாடையாக முகத்துக்கு நேராக என்பதெல்லாம் அவர்கள் பேசுவார்கள். இப்படி கேவலமான முறையில் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றளவும் நம்முடைய சமுதாயத்திலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அன்பானவர்களே, ரப்புல் ஆலமீன் ஒருத்தருக்கு ஆண் குழந்தையை தருவதும் ஒருத்தருக்கு பெண் குழந்தையை தருவதும் சில பேருக்கு ஆண் பெண் இரண்டு பேரையும் தருவதும் சிலருக்கு எந்த குழந்தையும் இல்லாமல் மலடியாக ஆக்குவதும் தன்னுடைய கையிலே இருப்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்ல, இவர்கள் இப்படியெல்லாம் பேசுவது என்பது அவர்களுடைய ஈமானுக்கே அது பங்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண் குழந்தையை வளர்த்துபவர்களை காட்டிலும், ஆண் குழந்தையை பெற்று வளர்த்துபவர்களை காட்டிலும் பெண் குழந்தையை வளர்த்து ஆளாக்குபவர்களை தான் பெருமையாக பேசியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு மஜ்லிஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மஜ்லிஸ்ல ஆண்கள் தான் இருப்பாங்க எப்பயுமே. ஒரு நாள் வந்து பெண்கள்லாம் வராங்க. புகாரி ஷெரீஃப்ல வரக்கூடிய மிக பெரும் ஒரு பிரபலியமான ஹதீஸ் இது. பெண்கள் வந்து கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள்கிட்ட வந்து எப்பயுமே வந்து ஆண்கள் தான் உட்காந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க, எங்களுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்க கூடாதா, எங்களுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்க கூடாதா என்பதாக அந்த பெண்கள் எல்லாம் கேட்க, சரின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தலையசைத்து விடுகிறார்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் மஜ்லிஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களுக்கு ஏற்பாடு செய்த முதல் மஜ்லிஸ் அதுதான். அந்த மஜ்லிஸ்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, கூட பிலால் ரலியல்லாஹு அவங்களும் இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, மன் ஆல ஜாரியத்தைனி, யார் இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த பெண் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அவருடைய ஹக்கை பரிபூர்ணப்படுத்துகிறார்களோ அவர்களும் நானும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போம் என்பதாக தன்னுடைய இரண்டு விரலை கோர்த்து சொன்னாங்க. நானும் அவரும் சொர்க்கத்திலே இப்படி இருப்போம் என்பதாக தன்னுடைய விரலை கோர்த்து சொன்னாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு பெண் பிள்ளைகளை வளர்த்தக்கூடிய தந்தைமார்களை பெருமைப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, இன்றைக்கு பெண் குழந்தைகளை ஒழுக்கமான முறையிலே வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரு பக்கம் இருக்க, அந்த பெண் குழந்தைகளை ஒழுங்கீனமான முறையிலே கேவலமான முறையிலே வளர்க்கக்கூடிய பெற்றோர்களும் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
பெண் குழந்தையா போச்சுங்க, செல்லமா வளர்த்துட்டோம். பெண் குழந்தையா போயிருச்சு, செல்லமா வளர்த்துட்டோம், கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். கண்டிக்கிறது கிடையாது, தண்டிக்கிறது கிடையாது, எதுவுமே பண்றது கிடையாது. என் பிள்ளைய நான் அந்த ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், என் பிள்ளைய நான் இந்த காலேஜில் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன், இந்த கோர்ஸ் எல்லாம் நான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன் என்பதாக பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளைக்கு குர்ஆனுடைய கல்வியை கற்றுக் கொடுத்தார்களா என்று பார்த்தால் கிடையாது. அந்த பிள்ளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கை வழிமுறையை கற்றுக் கொடுத்தார்களா என்று பார்த்தால் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பருதா முறையை பேண வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்களோ அந்த பேணுதலை அவர்கள் பேணுதலான முறையிலே கடைபிடிக்கின்றார்களா என்று பார்த்தால் கிடையாது. இப்படி எதுவுமே செய்யாம இருக்கிறதுனாலதான் இந்த பெண் பிள்ளைங்க என்ன பண்றாங்க, பல பேர் இந்த தசரா பண்டிகைக்கு மக்களுக்கு மத்தியில ஆட்டம் போடுறாங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, இஸ்லாமிய உண்மையாலுமே இஸ்லாமிய மார்க்கத்திலே பட்ட பொம்பளை பிள்ளைங்க இந்த தசரா பண்டிகை அந்த கோயில் பண்டிகை எல்லாம் வந்துச்சுன்னா ஆட்டம் போடுறதுக்கு ஆடுகாலிகளை கூப்பிடுறாங்க. அது யாரு வராங்கன்னு பார்த்தா நம்மளுடைய இஸ்லாமியில இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைங்களும் வராங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். இது இவ்வளவு தூரம் உருவாக்கி வளர்ந்து ஆளாக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஆட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கும் போது இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா, இதெல்லாம் தப்புமா அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கம் எங்களை அடிமைப்படுத்துது, இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சுதந்திரம் தரது கிடையாது, ஃப்ரீடம் தரது கிடையாது என்பதெல்லாம் பேசுகின்றார்கள். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இஸ்லாமிய மார்க்கம் என்பது பெண்களுக்கு ஒரு கட்டுக்கோப்பை. இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னாலே ஒரு கட்டுக்கோப்பான மார்க்கம். எப்படி வளர வேண்டும், ஒரு ஆண் குழந்தை எப்படி வளர வேண்டும், ஒரு பெண் குழந்தை எப்படி வளர வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டுக்கோப்பான மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஷைத்தானுடைய வலையிலே நீங்கள் விழுந்து விடுவீர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் போடுகின்ற ஆட்டத்தை எல்லாம் பார்ப்பதற்காகவா அவன் வருகின்றான்? கிடையாது. உங்களுடைய அங்க அழகுகளை ரசிப்பதற்காக அவர்கள் வருகின்றார்கள். எந்த ஒரு உடலை நீங்கள் பர்தாவால் மூட வேண்டுமோ அப்படிப்பட்ட அந்த அங்கங்களை எல்லாம் ரசிப்பதற்காகத்தான் அந்த மனிதர்கள் வருகின்றார்களே தவிர உங்களை பார்ப்பதற்காக கிடையாது. சரி, நான் பர்தா போட்டு தானே நான் ஆடுகின்றேன் என்பதாக சில பேர் பேசுறாங்க. பர்தா என்பது நீ ஆட்டம் போடுறதுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டதா? பத்தினித்தனமான பெண் பிறருடைய பார்வையை விட்டும் தன்னை பொத்தி பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி உருவாக்கப்பட்டதுதான் அந்த பர்தா. அப்படிப்பட்ட அந்த பர்தாவை நீ ஆடுகாலியாக ஆடுவதற்கும் ஓடுகாலியாக பிற மாற்று மத சகோதரர்களுடன் ஓடுவதற்கும் பயன்படுத்துவதற்காகவா அந்த பர்தாவை கொண்டு வரப்பட்டது? நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி பெண் பிள்ளையை வளர்க்க வேண்டுமோ அப்படிதான் நம்முடைய பெண் பிள்ளையை நாம் வளர்த்தி ஆளாக்க வேண்டும். அப்பொழுதுதான் சொர்க்கத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இப்படி இருக்க முடியும் என்பதை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.